Subscribe to my channel.
என் பேர் ஹரிகிருஷ்ணன். இங்கே திருநெல்வேலி தனிஷ்க் நகைக்கடையிலேருந்து பேசுகிறேன். தனிஷ்க் வந்து இப்போ ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ்னு இருக்குது மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய ஷோரூம் தனிஷ்க் ஷோரூம் இருக்குது. இந்த ரெண்டு கிளையிலையும் வந்து இப்போ அட்சய திருதியாக்காக ஒரு சிறப்பான கலெக்ஷன் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். கிளாம் டேஸ். கிளாம் டேஸுங்கிறது ஒரு மாடர்ன் டெய்லி வேர் ப்ராடக்ட்ஸு. உங்களுக்கு கம்மல், பெண்டன்ட், ஃபிங்கரிங்ஸு, நெக்லஸ் எல்லாம் light weight collections starting from fifteen thousand ருபீஸ்லேருந்து collections இருக்குது. இது வந்து உங்களுடைய டெய்லி வேர், நீங்கள் ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேர் பண்ணாலும் சூட் ஆகும். ப்ளஸ் உங்களுடைய மாடர்ன் அவுட்ஃபிட்ஸ், இப்போ இருக்கிற சம்மருக்கு வந்து மாடர்ன் அவுட்ஃபிட்ஸ் வேர் பண்ணாலும் அது நல்ல சூட்டபுளாக இருக்கும். ஸோ இது யங் கேர்ள்ஸ் அண்ட் ஒர்க்கிங் விமென்க்கு ப்ளஸ் ஆல் ஏஜ் குரூப்ஸ்க்கு கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் நியூ டிசைன்ஸ் இதில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ தனிஷ்கில் வந்து டிசைன்ஸில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு தனிஷ்க் ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். ப்ளஸ் இப்போ என்ன உங்களுக்கு good reasons to come to Tanishq என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த பெஸ்ட் கோல்ட் ரேட் ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. கோல்டு ரேட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் நீங்கள் அந்த கோல்டு வேல்யூவில் செலுத்தினா போதும். உங்களுக்கு வந்து என்னைக்கு நீங்கள் பில் பண்ணுறீங்களோ, எது லோவஸ்ட் ரேட், நீங்கள் புக்கிங் பண்ண டேட்டோ இல்லை அந்த பில்லிங் பண்ணுற டேட் எது லோவஸ்ட் ரேட்டோ உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கொடுத்துருவோம். எந்த ரேட்டு லோவஸ்ட்டோ நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். மேலும் வந்து இங்கே வாங்குற வாங்குற தங்க ஆபரணத்துக்கு வந்து செய்கூலியில வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Up to two hundred and forty rupees வரைக்கும் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டில் இது one of the best offers. மேலும் பார்த்தீங்கன்னா வைர ஆபரணங்களுக்கும் உங்களுக்கு வந்து அப் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து thousand eight hundred and seventy five thousand eight seventy five ருபீஸ்லேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஸ்டார்டிங் இருக்கு. பர் கிராமுக்கு ஸ்டார்டிங் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நல்ல சிறப்பான ஆஃபர்ஸ். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய தங்கத்துக்கு வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தனிஷ்கில் கிடைக்குது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து உங்களுடைய பழைய நகைக்கு வந்து தனிஷ்க்கு கொடுக்குறோம்.
மேலும் உங்களுடைய இங்க நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான collections, not only daily wear, gifting உண்டான ஆப்ஷன்ஸ் மட்டும் இல்லை, வெட்டிங்க்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் தனிஷ்க்கு வாங்க. அக்ஷய திருதியா வந்து மே டென்த்து. எல்லாரும் அக்ஷய திருதியாக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரி வந்து புக் பண்ணிட்டு நீங்க அன்னைக்கு டேட்ல கூட டெலிவரி எடுத்துக்கலாம். வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட்ல நீங்க கோல்டு ரேட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து நீங்க என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு ஒரு எது எது லோவஸ்ட் கோல்டு ரேட்டோ நீங்க அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரீசன்ஸ்க்காக நீங்கள் தனிஷ்க் ஜுவல்லரிக்கு வாங்க. பியூரிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ப்ளஸ் உங்களுடைய ஃபேவரட் ஜுவல்லரி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கி வாங்கிட்டு போகலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை என் பேர் ஹரி, தனிஷ்க் ஜுவல்லரி சார்பாக இங்கே திருநெல்வேலி ஜங்ஷனில் நம்மகிட்ட நிறைய ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ், எல்லாருமே ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ். அங்கேயும் அங்கே நியூ பஸ் ஸ்டாண்ட் ஷோரூம்லேயும் ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. So more than fifty trained staffs நம்மகிட்ட இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து நல்லா எஜுகேட் பண்ணுவாங்க, நல்லா உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு முறை இன்னைக்கு மே ஒன்றாம் தேதி எல்லாருக்கும் எங்களுடைய லேபர் தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உழைப்பாளிகள் தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அட்சய திதிக்கு எவ்வளவு வாங்கினா நம்ம தள்ளுபடி இந்த மாதிரி கொடுக்குறோம், இல்லை எல்லாத்துக்குமே கொடுக்குறோமா?
அக்ஷய திருதியை நீங்கள் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு செய்கூலி சேதாரத்துல இருந்து, செய்கூலி சேதாரம் வந்து மினிமம் டென் பர்சன்ட்லேருந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு கிராமுக்கு ஆவரேஜாக ஒரு கிராமுக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கூடுதலாக வேல்யூ எடுத்தீங்கன்னா ஒரு எயிட் லேக்ஸ் வரைக்கும்லாம் எடுத்தீங்கன்னா கிராமுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் மினிமமாக நீங்கள் வந்து zero to three lakhs three லேக்ஸ்க்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஆவரேஜாக உங்களுக்கு கிராமுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். போக போக நீங்கள் வேல்யூ கூட எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும்லாம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வைர ஆபரணங்கள்லேயும் உங்களுக்கு வந்து up to thousand eight seventy five ருபீஸ்லேருந்து உங்களுக்கு நீங்கள் கூடுதலாக எடுக்கும் போதுல டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் அந்த டோட்டல் வேல்யூவில் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ அதுலேயும் நல்ல உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. மார்க்கெட்டில் இது நம்மகிட்ட இதுதான் பெஸ்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச்லேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் தான் ஹையஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ ஃபார் பழைய நகைக்கு நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி அதுக்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரீசன்ஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் நம்மகிட்ட இந்த ரிவா கோல்டன் அட்வான்டேஜ் ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஹையஸ்ட் டிஸ்கவுண்ட் ஆன் வேஸ்டேஜ் கொடுக்குறோம். ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அதிலே நீங்கள் என்ரோல் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் நீங்கள் வாங்கக்கூடிய ஆபரணங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக தனிஷ்க் வாங்க, பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் வந்திருக்கு. கிளாம் டேஸுங்கிறது ஒரு modern daily wear collection fifteen thousand ருபீஸ்லேருந்து starting இருக்குது. ஃபிங்கரிங்ஸு, இயரிங்ஸு, அப்புறம் பெண்டன் செட்ஸு, வளையல், நிறைய சாய்ஸஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச செலெக்ஷனை பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். மீண்டும் ஒரு முறை தனிஷ்க் வாங்க, நயினார் காம்ப்ளெக்ஸ் ஜங்ஷன் மற்றும் புதிய பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்கும். Stay stay cool, summer time கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கூலாக இருங்க. கண்டிப்பாக வாங்க, தனிஷ்கில் வந்து உங்கள் கூல் ஜுவல்லரி வாங்கிக்கோங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி சிறப்பு சலுகை வந்து மே இரண்டாம் தேதியிலிருந்து மே பன்னிரெண்டாம் தேதி வரை மட்டுமே. ஸோ அக்ஷய திருதியா வந்து மே பத்தாம் தேதி. ஸோ கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் உங்களுடைய கோல்டெல்லாம் நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி அந்த பெஸ்ட் கோல்டு ரேட்டில் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். வெறும் இருபது சதவீதம் கொடுத்தா போதும், நீங்கள் அதை அந்த கோல்டு ரேட்டோட பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மீண்டும் ஒரு முறை மே செகண்ட்லேருந்து மே டென் டுவெல்த்துக்குள்ளே இந்த சிறப்பு சலுகை இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் தனிஷ் ஷோரூம் வாங்க.
ஓகே.